எல்லாம் வல்ல இறைவன் அருளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வட ஆற்காடு மாவட்டம் கலவை என்கிற ஊரில் முகமது உசேன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் படிப்படியாக வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மயிலாடுதுறை சீமாட்டி என்கிற பெயரில் தந்தையார் முகமது அலியின் தலைமையில் தொடங்கப்பட்டு மூன்றாவது தலைமுறையாக அவர்களின் மகனான முகமது ரியாஸ் மற்றும் முகமது மன்சூர் அவர்களும் இந்த நிறுவனத்தை வழிநடத்தி தற்போது முகமது ரியாஸ் மகனார் புசைல் முகமது அவர்களால் நிர்வகிக்கப்பட்டு இன்று நாற்பத்தி இரண்டாவது ஆண்டையும் எங்களது நிறுவனத்தின் தொடர்ச்சியாக தொண்ணூறாவது ஆண்டையும் கடந்து நான்காவது தலைமுறையாக மயிலாடுதுறையின் அசைக்க முடியா அடையாளமாக திகழும் நமது Seematti Mayiladuthurai மக்களுக்கு ஆடைகள் மட்டுமல்ல, ஆதரவும் மனதின் அங்கமாகவும் என்றும் நிலைத்திருக்கிறது. அதில் சில நிகழ்வுகள் உங்கள் பார்வைக்கு. ஆசிரியர் தினம், செவிலியர் தினம், உழைப்பாளர் தினம், அன்னையர் தினம், தந்தையர் தினம், மகளிர் தினம் என பல்வேறு நிகழ்வில் தள்ளுபடி விலையில் ஆடைகள் வழங்கி மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. ஊழியர்களுக்கு கிரிக்கெட் போட்டி, கிராமங்களில் பொங்கல் விளையாட்டு விழா, நாற்பத்தி மூன்று முறை கண் சிகிச்சை முகாம் போன்ற பல்வேறு சேவைகளின் தொடர்ச்சியை முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் மயிலாடுதுறை சுற்றியுள்ள பள்ளிகளில் பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களில் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா என ஊரோடும் ஊழியர்களோடும் உழைப்போடும் உண்மையோடும் உங்களோடும் என்றும் நம் சீமாட்டி. அழகிய ஆடைகளின் அடையாளம் என்றும் நம் சீமாட்டி. ஆடையல்ல, அடையாளம்.